ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறவர் தான் குரு பகவான். ஏன்னா பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம்னு வரும்போது முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது யாருன்னா குரு பகவான் தான். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையா, குரு எப்படி இருப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரா, எனக்கு வந்து திருமணம் ஆகுமா, எனக்கு குரு ஒரு ஃபேவராக இருக்கிறாரா, குரு பகவானோட திசை நடக்குதா அப்படின்ற மாதிரி குரு தான் நம்ம அடிப்படையாக பார்ப்போம். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கே அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனாவது இடத்துல இருக்காருன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார், கலஸ்தர குருவாக இருக்கார். ஆனால் மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறார், நேர்காணல் இருக்கார். அதாவதுன்றது வந்து குருவிலிருந்து பார்த்தா உங்க ராசி ஏழு, ராசியிலிருந்து குரு பார்த்தா ஏழு, அப்படி நேர்காணல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலஸ்தர குருவா இருக்கிறதுனால திருமணத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த கலஸ்தர குரு அப்படின்னு முடிகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு கலஸ்தர குரு தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார பார்த்தா உங்களுக்கு திருமண வாய்ப்பு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இருக்கும் இடத்துக்கும் அது நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் பார்த்தாலும் நன்மை தான். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு நல்லது பண்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அப்படி பார்த்தா அஞ்சாம் இடமா துலா ராசி, ஏழாம் இடமா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா கும்ப ராசி, இந்த மூணு ராசிக்கு நல்லது சப்போர்ட் பண்றாரு. குறிப்பா உங்க ராசிக்கு கலஸ்தரஸ்தானம் ஏழாம் இடமா பாக்குறதுனால மாங்கல்யத்துக்கு முழுக்க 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 சப்போர்ட் பண்றாரு. அதாவதுன்றது முதல் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது அந்த காதல், அதாவது கல்யாணம், திருமண தடைகள் இது எல்லாமே விலகி ஓரளவுக்கு திருமண சார்ந்த விஷயத்துல நல்லா சப்போர்ட் பண்ணுவார். எனக்கு முதல் வாழ்க்கை கட் ஆயிடுச்சுங்க, இல்லை ரெண்டு கல்யாணம் பண்ண ரெண்டு வாழ்க்கையுமே எனக்கு கட் ஆயிடுச்சு, எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை அல்லது மூணாவது வாழ்க்கையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு தடையாவே இருக்குதுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு இந்த தருணத்துல திருமண யோகம் நல்லா இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதிக்குள்ளார இந்த குரு மாறுறதுக்குள்ளார எப்படியாப்பட்டவங்களுக்குமே கல்யாண தடை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கல்யாண பாக்கியம் ஆயிடும். அப்ப இந்த மாசத்துல எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அதாவது ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பதினேழாம் தேதி வரைக்கும் குருவும் சூரியன் இணைஞ்சிருக்கிறாரு. அந்த பதினேழாம் தேதி வரைக்கும் குரு குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் பவரா இருக்கும். அடுத்தது பதினேழாம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் இருக்கும். அதுக்கு மேல தனிச்சு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? எது எப்படியோ திருமணத்துக்கு இந்த மாசம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு நாலாவது பாவகத்தில் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி. பொதுவா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சனி இப்போ வக்ரமாகிறாரு. இந்த மாசம் ஜூலை மாசத்துல பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்ப வக்ரமாகும் போது இந்த ஜூலை மாசத்துல பத்தொன்பது தேதி, அடுத்தது ஆகஸ்ட் மாசம் முப்பது முப்பது நாட்கள், அடுத்தது செப்டம்பர் முப்பது நாட்கள், அக்டோபர்ல முப்பத்தி ஒரு நாட்கள், நவம்பர்ல இருபத்தி எட்டு நாட்கள். இது எல்லாம் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு வராரு. அப்புறம் வக்கரத்துக்கு வரும்போது ஒரு விஷயம் என்னன்னா, வக்கரம்னா என்ன? நிறைய பேர்த்துக்கு வக்கரம்னா என்னன்னு தெரியாமலே இருப்பாங்க. வக்கரம்னா என்ன? நேர் ஆப்போசிட்டா வேலை செய்யறவர் தான் வக்கரம். அதாவது எப்படின்னா நேருக்கு மாறா அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு இந்த வக்கரம் ஆகும்போது அவங்களுக்கு நல்லா இருக்காது. கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வக்கரம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வக்கரம் ஆகும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்லா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே ஃபுல்லாவே ஒரு கிரகம் வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நல்லது கொடுத்தா அந்த கிரகத்துக்கு மதிப்பு மரியாதை கிடையாது இல்லைங்களா? அதனால வக்கரம் அடையும் போது யாராருக்கு முதல்ல கெடுதல் பண்ணிட்டு இருந்தாரோ அவங்களுக்கு எல்லாம் இப்ப நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படி கெடுதல் பண்ற ராசி எந்தெந்த ராசி? குறிப்பா பார்த்தா மேச ராசிக்கு அஷ்டமத்தை, மேச ராசிக்கு அதாவது விரய சனி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது அஷ்டமத்து சனி. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தா கண்டக சனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி. கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாத சனி. மீன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜென்ம சனி. இவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடைய வர்க்க அதாவது வக்கரம் ஆகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா அப்படியே ஆப்போசிட்டா பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி மாறுற வரைக்குமே பிரச்சனை தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனுசு ராசிக்கு இன்னைக்கு அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே சனி பகவான் உங்களுக்கு உண்மையாலுமே நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி தொழில் ஆரம்பிக்கலன்னு நினைச்சிருப்பீங்க, செஞ்சிருக்க மாட்டீங்க, செஞ்சிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, செஞ்சுட்டு அவஸ்தை அதாவது அவஸ்தைப்பட்டிருப்பீங்க, இல்லை அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே மாறும். தொழில் மாற்றங்கள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர்லாம் போய் முயற்சி எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருப்பீங்க. இவங்களுக்கு எல்லாமே நிலைமை மாறும். படிச்சிருப்பீங்க, வேலை இல்லாம இருந்திருப்பீங்க, முயற்சி எடுப்பீங்க, மற்றவங்களுக்கு சக்சஸ் ஆயிருக்கும், உங்களுக்கு தடையாவே நிற்கும். இப்ப சக்சஸ் ஆகும். ஒரு கிரகம் வக்கரம் ஆகும்போது நேருக்கு மாறா வேலை செய்வார், ஆப்போசிட்டா பலன்களை கொடுப்பார். நல்லா இருந்தவங்களுக்கு நல்லா இல்லை, நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்ப நல்லா இல்லை. புரியுதுங்களா? கஷ்டப்படுறவங்களுக்கு இப்ப ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் சாரி அதாவது மார்ச் மாதம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து இன்னைக்கு பெயர்ச்சி ஆனார். அப்ப இந்த ஒரு மூன்றரை மாச காலமா பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு சில போராட்டங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, போராடிக்கிட்டு முன்னேற்றம் இல்லாம, நம்ம கிட்ட சம்பளம் வாங்குறவங்க, நமக்கு கீழே வேலை செய்யறவங்க, நம்ம ஐடியா கேட்டு பொழைச்சவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்களே, அப்ப நாம ஏன் நல்லா இல்லை? நிறைய உங்களுக்குள்ளார கேள்விகள் இருக்குது. எந்த ராசிக்காரங்க பார்த்தாலும், யூடியூப்புக்கு போனாலும், இன்ஸ்டாகிராம் போனாலும், ஃபேஸ்புக்கு போனாலும் தனுசு ராசிக்கு மூணு பார்வை இருக்குதுன்னு சொல்றாங்களே, நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்களே, அப்ப நமக்கு ஏன் நல்லா இல்லை? அந்த கேள்விகள் இன்னுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா உண்மை அதுதான். அதாவது பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறாரு. அடுத்தபடி சனி பகவான் மீனத்திலிருந்து பத்தாம் இடமா உங்க ராசி பாக்குறாரு. கும்ப ராசியிலிருந்து ராகு பகவான் மூணாம் இடமா பாக்குறாரு. ஏன்னா ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்னு, அப்ப மூணாம் இடமா பாக்குறாரு. சனி பார்வை மூணு ஏழு பத்து, அப்ப சனி பத்தாம் இடமா பாக்குறாரு. குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அப்ப ஏழாம் இடமா பாக்குறாரு. இந்த மூணு கிரகத்தினுடைய பார்வையுமே தனுசு ராசி மேல விழுகுதுன்றது உண்மைதான். ஆனா இது வரைக்குமே இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கு பாத்தீங்களா? அந்த அர்த்தாஷ்டம சனினால என்ன இருக்கும் அப்படின்னா நல்ல உயர்வு இல்லாம, உழைப்பு இல்லாம, ரெண்டாவது நிறைய எஃபெக்ட் போட்டிருப்பீங்க, நிறைய வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல மதிப்பு மரியாதை இருந்திருக்காது.
ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து நம்மளை பார்வையை பார்க்கறாரு தவிர, ஆனா அர்த்தாஷ்டம் சனியா பார்க்கறதுனால என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேருக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்திருந்தா போயிருப்ப வந்துட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருப்பாரு. ஒரு சிலர் போயிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தா வச்சு செஞ்சிருப்பாரு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப சனி பகவான் வந்து வக்ரகதிக்கு வராரு. அப்படி வரதுனால ஒரு நாலரை மாச காலம் தனுசு ராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பா சொல்ற அப்படியே மாறப்போகுது. மண்மனைக்கு உண்டான முயற்சி எடுத்திருப்பீங்க, வாங்குறதுக்கு தடைப்பட்டிருக்கும். ஆனா இப்ப நீங்க முயற்சி எடுங்க, அது உங்களுக்கு நடக்கும். வேலைக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, தடையா இருக்கும். இப்ப முயற்சி எடுங்க, நட நட அது நடக்கும். நான் குருவா இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க, கற்றுக் கொடுக்குறேங்க, எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, எனக்கு சம்பளம் உயர்வு இல்லை, ப்ரமோஷன் இல்லை, கைத்தட்டல் இல்லை, பாராட்டுகள் இல்லை அப்படின்றீங்களா, இதுக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா எப்படியோ தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்தீங்க, வாழல. ஆனா இப்ப வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, அதை வாழ போறீங்க, சரிங்களா? அதுக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பா பிரபஞ்சம் உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்கிறாரு, பயப்பட வேண்டாம். ஒண்ணு. அடுத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வந்து இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த ஜூலை இருபத்தி எட்டு வரைக்குமே ஒன்பதாம் இடத்துல தான் இருப்பாரு. மங்களக்காரகன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். குறிப்பா பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உறவுகள் உங்களுக்குள்ளார சேரும், பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேரும், இழந்ததை பிடிப்பீங்க. மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க வேலை செஞ்சீங்க, இதுக்காக இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போறாங்க. ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய் பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் கடன்ல இருந்து வெளியில வர முடியும். செவ்வாய் கெட்டு போச்சா கடன் பட்டு உட்காந்துருவாங்க. அப்படி பார்த்தா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதுவும் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப மனைவிக்கோ அல்லது அம்மாவுக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த உடல் உபாதைகள் இருக்குதுங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்குது, ஹெல்த் பிரச்சனை இருக்குது, மருந்து மாத்திரை செலவுகள், மாசக்கண்டா கரண்ட் பில்லு கட்டணுமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவு வாங்குறேங்க அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் கண்டிப்பா குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில தான் இருப்பார். அதனால நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பாரு, நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆறாம் இடம் பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி அவர்தான். அதனால சொந்த வீட்டில் இருக்கிறதுனால இருபத்தாறு தேதி வரைக்குமே நல்லதா இருக்கும், உடல் உபாதைகள் குறையும், கண்டிப்பா மாற்றங்கள் நீங்க பார்க்கலாம். ஒண்ணு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி ஏழு பத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்ப எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கணும், அதாவது மண்மனை சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கணும்னா எட்டாம் இடம் தான் முதல்ல பார்ப்பாங்க.
அப்படி பார்த்தா ஏழாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாங்கல்ய காரகனும் பத்தாம் இட தொழிலுக்காரகனும் புதன் பகவானும் எட்டாம் இடத்துலவே உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பதினெட்டு தேதி வரைக்கும் உடல் உபாதைகள் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் கண்டிப்பா சரியாயிடும். ஏன்னா பதினெட்டு தேதிக்கு மேல புதன் பகவான் வந்து வக்கரமாகிறாரு. அந்த வக்கரமாகிறதுனால ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் வக்கரத்தில் இருக்கும்போது கண்டிப்பா மண்மனை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏதாவது வீட்டு வேலை நின்று போச்சு, செய்ய முடியல, பணம் இல்லை, பணம் இருந்த ஆள் இல்லை, ஆள் இருந்து மெட்டீரியல் இல்லை, இது போல ஏதோ ஒரு தடை இருந்தால் கூட ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அதனால இந்த புதன் பகவான் உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு மண்மனை பிரச்சனையும் அதாவது ஹெல்த் பிரச்சனையும் கண்டிப்பாக உங்களுக்கு குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், குரு கூட உட்காந்துருக்கிறார். பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கையில் நாலு காசு புழங்கும். நீங்க எடுத்த முயற்சி வெற்றியாகும். ஏன்னா சூரியன் மாதகிரகம் சொல்றவர் சூரிய பகவான் தான். சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல உட்கார்ந்ததுனால மாங்கல்யத்துக்கு முழுக்க முழுக்க நல்லா சப்போர்ட் பண்றாரு. அட எது எப்படியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி அர்த்தாஷ்டம சனியில கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. அந்த மூணு பார்வைக்குண்டான வளர்ச்சியை நீங்க கண்டிப்பா இப்ப பார்க்க போறீங்க. இந்த ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சரிங்களா?